கலசத்தை வந்து புதுப்பிச்சிடுறாங்க. புதுப்பிச்சு முடித்ததுமே என்ன எத்தனை தானியம் போடுறாங்க? கம்பு, கேப்பை, கேழ்வரகு, நெல், மக்காச்சோளம், எட்டடி சோளம், வெள்ளைச்சோளம், இரும்புச்சோளம், இமி, தெனை, கேழ்வரகு, பருத்தி விதை, துவரை இத்தனையும் போடுறாங்க. இத்தனையும் போட்டு அந்த கவசத்தை மூடி மறுபடியும் கும்பாபிஷேகம் பண்ணையில் மந்திரம் ஆயிரக்கணக்கான லட்சோ லட்சமான மந்திரங்கள். அது போக இல்லாமல் விசேஷம் அந்த எத்தனை பேர் வந்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் போடுறது, மேளம் தாளம் கொட்டு இதெல்லாம் சேர்ந்து 6 வருஷத்துக்கு அந்த வைப்ரேஷன் இருக்குமாங்க. 6 வருஷத்துக்கு அந்த வைப்ரேஷன் மறுபடியும் ஒரு 5 வருஷத்துக்கு என்ன பண்ணுமாங்க, அந்த வைப்ரேஷனை தாண்டி அந்த மந்திரம் அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஓதி செமிக்கிறாங்களோ அது மறுபடியும் அந்த 5 வருஷத்துக்கு வருமா. இது 3 வருஷத்துக்கு ஒருக்கா இதை வந்து மந்திரம் ஜெமிச்சு 3 வருஷத்துக்கு ஒருக்கா புதுப்பிப்பாங்க. அதாவது அந்த மந்திரத்தை புதுப்பிப்பாங்க. அந்த உள்ளே இருக்க தானியங்கள் கெட்டு போகாமல் இருக்குமாங்க. இந்த 11வது வருஷம் கழித்து அந்த தானியங்கள் வந்து கெட ஆரம்பிச்சிருமாம். அதாவது இப்போ எல்லாம் நம்ம ஊதி எடுத்து நல்லா அரிசியெல்லாம் பார்த்திங்கன்னா துவச்சி எடுத்துல வாங்கிட்டு வரோம். அது அப்படியெல்லாம் அதுக்குள்ளே வைக்க.
அதாவது முடிவு வரையில் அந்த கோபுர கலசத்தை மறுபடியும் புதுப்பித்து மறுபடியும் அந்த கலசத்தெல்லாம் எடுத்து மறுபடியும் அதை க்ளீன் பண்ணி செஞ்சு வேறு ஒரு பொருள் வைப்பாங்க, வேறு ஒரு தவதானியம் வைப்பாங்க. அதுக்கு பேர் தாங்க கும்பாபிஷேகம் நடத்தும் முறைன்றது.